வணக்கம். 2017 ஜூன் மாதம் மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என கிரக நிலைகளை நாம் ஆராய்கிற பொழுது, உங்களுடைய லக்னத்திலேயே சூரியன் செவ்வாய், உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் சொல்லணும். உங்களுடைய மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி புதனே ஓரளவுக்கு சிறப்பான பலனை செய்யக்கூடிய காலங்கள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலம் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய இரண்டாம் அதிபதியாக சந்திரன் வரக்கூடிய காலங்களில் பேச்சு இனிமையாக இருக்கும். பேச்சால் உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியம் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் எவ்வளோ தூரத்துக்கு சிறப்பாக பேசுகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு நற்பலன் உண்டு. மூணாம் அதிபதியாக சூரியன் வர்றார். சகோதர சகோதரிகளால் நன்மை, அரசாங்க விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இக்காலங்களில் உண்டு. நான்காம் அதிபதியாக புதன் வர்றாரு. இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் இந்த மாதம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையும். அம்மாவுடைய அன்பு ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிலருக்கு கிட்டும். உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றது விசேஷம்னு தான் சொல்லணும். அஞ்சாம் இடம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி இந்த மாதம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும். டூர் பேக்கேஜிங்காக போயிட்டு வர வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அந்த லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதங்களில் அநேகம் பேருக்கு உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றது விசேஷம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு முன்னேற்றம், எதிர்பார்த்த வேலையில் ஒரு சிறப்பான முன்னேற்றம் மட்டுமல்ல, அரியர்ஸ் பணங்கள் எதுவும் இருந்தால் வரும், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தால் வருவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. ஏழாம் அதிபதியாக குரு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் கணவன் மனைவி உறவு சற்று சுமாராக தான் இந்த காலத்தில் இருக்கும். எட்டாம் அதிபதியாக சனி 7ல் இருக்கிறதுனால மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் சற்று சுமாரான காலகட்டங்களில் இந்த காலங்களில் இருக்கும். அது மட்டும் இல்லை, உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர், நோய் எதிர்ப்பு சக்தி இந்த காலத்தில் குறைஞ்சு காணப்படும். ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒன்பதாம் அதிபதி 7ல் இருக்கிறதுனால ஹையர் ஸ்டடியில், ஹையர் எஜுகேஷனில் சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். அது மட்டும் இல்லை, அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடியும் அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. விசா வர்ற மாதிரி இருக்கும், வர்றதில் ஒரு நிறைய தடைகள் ஏற்பட்டு பின் விசா வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்பாவுடைய அன்பு ஆதரவு இந்த காலங்களில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பத்தாம் அதிபதியாக குரு வர்றதுனால அரசாங்க விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் எக்ஸாம் எழுதினவங்க அதை பாஸ் பண்ணுவதற்கான ஓய்வு வாய்ப்பு, அரசாங்கத்தால் எதிர்பாராத நன்மை ஒரு சிலருக்கு உண்டு. 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றது உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும்.
உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். குறிப்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பால் நீங்கள் எதிர்பாராத நட்பும் அவர்களால் உங்களுக்கு ஏற்படும். 12ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால பெண்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இம்மாதங்களில் உண்டு. எவ்வளோ சம்பாதிச்சாலும் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம் இக்காலங்களில் இருக்குது. 4ஆம் அதிபதியாக குரு இருப்பதுனால இந்த காலகட்டங்களில் ப்ரொடக்ஷன் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் சாதகமாக இருக்கும். மேலும் 4ஆம் இடம் அன்சாட்டிஸ்ஃபைடு ஜாப் இருக்கிறனால பார்க்குற வேலையை விட்டு அவசரப்பட்டு விடுறதோ வேறு வேலைக்கு முயற்சி பண்ணுறதோ இக்காலத்தில் கூடாது. அதோட உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல ராகு, முயற்சி ஸ்தானத்தில் சிறுதொழில் சுயதொழில் நல்லாயிருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். குறிப்பாக commission agency, brokerage, contract, consultancy தொழில் நல்லாயிருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டும் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகள் உண்டு. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பானதே சொல்லணும். அதோடு கூட கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து, அவார்டு அண்டு ரிவார்டு, அதன் மூலமாக தனவரவு பணவரவு இந்த மாதம் உண்டு. 7ல் சனி, காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷமாகவும் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல 9ஆம் இடத்துல கேது, பில்கிரிம்ஸ் அடிக்கடி ஆன்மீக தரிசனம், ஆலய தரிசனம், நீண்ட தூரம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல குரு, ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைலாம் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்க வேண்டிய காலமும் இம்மாதங்கள்லாம் உண்டு. மொத்தத்தில் உங்களுக்கு மாதம் ரொம்ப சிறப்பானது தான் சொல்லணும். இருந்தால் கூட 8ஆம் அதிபதியாக சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால போக்குவரத்துல, வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக போக வேண்டிய காலகட்டங்கள் வந்து, குறிப்பாக ஸ்டெப்பில், மாடிப்படிகளில், லிஃப்ட்டில், எஸ்கலேட்டரில் கவனமாக போயிட்டு வர வேண்டிய காலம் இம்மாதங்களில் இருக்குது. இம்மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 5ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால மகாலட்சுமியை வணங்கிட்டு வர்றது மிகவும் சிறப்பாகும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக சனி பகவானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் குறிப்பாக எனி நான்வெஜ் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சில கெடுபலங்களை நடக்கக்கூடிய கெடுபலங்களை குறைந்து நற்பலங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.